மக்கள் வந்து மோஷன் போறதுக்கு கூட டைம் இல்லாம போறாங்க. முக்கி போறதுக்கும் அவங்களுக்கு பிடிக்கல, டைமும் இல்லை. ஒரு விரல் அளவு நீங்க ஹோல்ட் பண்ணா அந்த ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் அதுல போயிடும். அதுக்கு பிறகு அதை அப்படியே முழுங்கிடலாம். ரொம்ப பேருக்கு விளக்கெண்ணெய் வாசனை பிடிக்காது. இருந்தாலுமே நீங்க மருந்தா சாப்பிட்றீங்க. மருந்துல நம்ம எத்தனையோ மருந்துகள் எல்லாமே பிடிச்சா சாப்பிட்றோம். அப்போ அதுவே போலதான் மோஷன் இந்த மாதிரி இதை சாப்பிட்டுட்டு படுக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு தரம் போவாங்க ஒரு நாளைக்கு. பயப்படக்கூடாது. காப்பியை கூட இதை நீங்க குடிச்ச பிறகு காப்பி நீங்க மார்னிங் குடிக்கும் போது அதுவே ஒரு கலக்கல் கலக்கிட்டு வெளியில வரும். காப்பியும் காப்பி மாதிரியே வரும். ஆனா அந்த போற இடம்லாம் ஒரே பத்திக்கிட்டு எரியும்.
கடுக்கும்.
அதனால அது வேண்டாம். ஏன்னா இப்ப எல்லாமே உங்களுக்கு வெளியில வர்றது இல்ல. அதனால அந்த காரத்தன்மை உங்களுக்கு உடம்புல ஒட்டுறதுக்குள்ளேயே அது வெளியில வந்துடும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை.
வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம யார் கூட மீட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபேமஸான பத்மா மாமி தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன்.
இப்போ வயிறு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு ஏதாவது கை வைத்தியம் இருக்கா?
ம் கண்டிப்பா அது வந்து ரொம்ப ஈஸியாவே பண்ணலாம். ஆனா இப்பெல்லாம் இருக்கிற அவசர உலகத்துல மக்கள் வந்து மோஷன் போறதுக்கு கூட டைம் இல்லாம போறாங்க. அதனால அதை அடக்கி அடக்கி என்ன ஆகுது, அப்படியே கெட்டியாயிடுது. அப்படி கெட்டியாகும் போது அதை முக்கி போறதுக்கும் அவங்களுக்கு பிடிக்கல, டைமும் இல்லை, பல காரணங்கள். அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அன்றாட தினம் தினம் காலம்பரை மோ நம்ம பல் தேய்க்கிறோம், காப்பி குடிக்கிறோம்னு அந்த எத்தனையோ விஷயங்களை வச்சுருக்கோம். அப்போ அந்த க மோஷன் போறதையும் கண்டிப்பா செய்யணும். அந்த மோஷன் போறதுக்கு ஒரு காமன் நேரமாவது எடுக்கணும். எது எதுக்கோ எவ்வளவோ டைம் பண்றோம். அந்த காமன் நேரத்துல போகணும். போனோமா உட்காந்தோமா ஓகே க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோமான்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அது ஏன்னா அந்த வயிறு வந்து மூணு தரம் நமக்கு பிறண்டு வந்து மூணு ட்ரிப்பு போவோம் நம்ம. அதனால அப்படி அவசரமா வரீங்களா, இன்னொரு ட்ரிப்பு ஏதாவது ஒரு சின்ன வேலையை செஞ்சுட்டு திருப்பி உங்களுக்கு வயிறு குடையும், அதை ஃபீல் பண்ணணும். அதை பண்ணிட்டு திருப்பி போகணும். அந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் போயிட்டாங்கன்னா அன்னைக்கு காலை கடன் ஒழுங்கா முடிஞ்சுதுன்னு அர்த்தம். இது போறதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்ப போக முடியல, போக தெரிய முடியாம கஷ்டப்படுறாங்கல்ல பல விஷயங்கள்னால, அப்படி இருக்கிறவங்கெல்லாம் நைட்ல வாழைப்பழம், அதாவது அவங்க எல்லா டின்னர்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்ச பிறகு படுக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாலேயே ஒரு வாழைப்பழம், எந்த வாழைப்பழமா இருந்தாலும் பரவாயில்ல, ஆஹ் அந்த வாழைப்பழத்துல பெருசாலாம் வேணும்னு அவசியம் இல்லை. சின்ன பழம், அதாவது ரஸ்தாளி எடுத்துக்கலாம், அல்லது மலை வாழைப்பழம் எடுத்துக்கலாம், அல்லது மஞ்சப்பழம்னு சொல்றாங்களே அது எடுத்துக்கலாம், அல்லது பேயம்பழம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அதை தோலை சீவிட்டு நடுப்புற கொஞ்சம் குழி பண்ணிக்கோங்க. அந்த அதாவது ரெண்டாக்கிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வாழைப்பழத்தை உள்ள போட்டு சாப்பிட முடியாது ஒரே இதுல. அதனால ரெண்டாக்கிட்டு அது உள்ள கொஞ்சம் கூழ் அந்த குழியாட்டம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதுக்குள்ள விளக்கெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன், வயசுக்கு தகுந்த மாதிரி. இப்போ பத்து வயசுக்கு பிறகு இருக்கிற குழந்தைங்களா இருந்தா ஒரு அரை ஸ்பூன் கூட போதும் அவங்களுக்கு. அதுக்கும் மேல இருபது வயசு முப்பது வயசுலாம் இருக்கிறவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கே அதை ஹோல் நல்லா பண்ணிட்டு, அதாவது ஒரு வர ஒரு விரல் அளவு நீங்க ஹோல்ட் பண்ணா அந்த ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் அதுல போயிடும். அதுக்கு பிறகு அதை அப்படியே முழுங்கிடலாம், சாப்பிடலாம். கடிச்சு, அதாவது உங்களுக்கு ரொம்ப பேருக்கு விளக்கெண்ணெய் வாசனை பிடிக்காது. இருந்தாலுமே நீங்க மருந்தா சாப்பிட்றீங்க. மருந்துல நம்ம எத்தனையோ மருந்துகள் எல்லாமே பிடிச்சா சாப்பிட்றோம், அப்படி இல்லை, நம்ம ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்றோம். அதனால அதை சாப்பிடணும். அதாவது ஒரு வர ஒரு விரல் அளவு நீங்க ஹோல்ட் பண்ணா அந்த ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் அதுல போயிடும். அதுக்கு பிறகு அதை அப்படியே முழுங்கிடலாம், சாப்பிடலாம். கடிச்சு, அதாவது உங்களுக்கு ரொம்ப பேருக்கு விளக்கெண்ணெய் வாசனை பிடிக்காது. இருந்தாலுமே நீங்க மருந்தா சாப்பிட்றீங்க. மருந்துல நம்ம எத்தனையோ மருந்துகள் எல்லாமே பிடிச்சா சாப்பிட்றோம், அப்படி இல்லை, நம்ம ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்றோம். அதனால அதை சாப்பிடணும். அதுக்கு பிறகு மீதி இருக்கிற பாதி பழம் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் சாப்பிடணும். அதையும் சாப்பிட்ட பிறகு வெத வெதன்னு ஒரு அரை டம்ளர் ஆஹ் தண்ணீரை குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்த பிறகு வாக் போகணும். எதுனா பெருசா ஒன்றும் பெரிய வாக்கிங்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. சும்மா வீட்டுக்குள்ளேயே கை காலெல்லாம் அசைக்கணும்னு நான் அப்படியே பெருசா கா ஒரு ஸ்டெப் இப்படி போட்டெல்லாம் நடக்க வேண்டாம். சும்மா சாதாரணமா நம்ம வீட்டுக்குள்ள எப்படி நடப்போமோ அதே மாதிரியே நடந்து போகலாம். அப்படி போயிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அந்த மாதிரி போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போய் படுங்க. அப்படி நீங்க படுத்துட்டீங்கன்னா மறுநாள் காலம்புற உங்களை நீங்களே தூங்கினா கூட, சில பேர்லாம் தூங்க முடிஞ்சுங்க, தூங்கிட்டே இருப்பாங்க. அஞ்சு மணி ஆனா எழுந்துக்கணும், ஆறு மணி ஆனா நம்ம ஒரு டைம் நம்ம அந்த செட் பண்ணி வச்சிருக்கணும். எல்லாருமே இந்த மாதிரி இருக்கணும். ஸ்கூல் பசங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் பசங்களா இருந்தாலும், வேலைக்கு போறவங்களா இருந்தாலும், சும்மாவே என்ன மாதிரி வயசானவங்களா இருந்தாலும் அந்த டைம் நம்ம தூக்கம் கலைஞ்சதுன்னா அந்த டைம் தான் அதுன்னு நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்கணும். எப்படி பசி வந்து நம்ம பழக்கப்படுத்தி எட்டரை மணி டிஃபன் சாப்பிட்ற நேரம்னா பசிக்குது இல்லை, அப்போ நமக்கு பசிச்சா அது எட்டரை மணி நேரம். அந்த மாதிரி அந்த மாதிரி மார்னிங்கும் எழுந்த ப எழு எழுந்துக்கிறதுக்கு பழக்கணும். அப்போ எட்டு மணி காலம்புற அஞ்சு மணி ஆறு மணின்னு அவங்க பெல் அடிச்ச மாதிரி எழுந்துப்பாங்க பார்த்தீங்களா. எழுந்த உடனே அவங்க மோஷன் தான் போகணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது வந்துடும் வெளியே. அப்போ அதுவே போலதான் மோஷன் இந்த மாதிரி இதை சாப்பிட்டுட்டு படுக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு தரம் போவாங்க ஒரு நாளைக்கு. பயப்படக்கூடாது. ஏன்னா உங்க வயத்தை வந்து கிளீன் பண்றது. அதனால அது ஒரு பெரிய விஷயமா நினைக்கவே வேண்டாம். அது கிளீன் ஆயிட்டு மொத்தமும் எல்லாம் வந்த பிறகு அது நீங்க சாப்பிட்ட அந்த விளக்கணையும் கூட வந்துடும் வெளியில. அப்போ உங்களுக்கே தெரியும் ஒரு மாதிரி குழ குழப்பா வரும். அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நடுப்புற நீங்க எதுவுமே காலம்பரை எழுந்த பிறகு சாப்பிடக்கூடாது அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நீங்க பல்ல தேய்ச்சிட்டு ஆஸ் யூஷுவல் வெந்நீர் குடிங்க. ஏன்னா நம்ம தொண்டையிலேருந்து இருக்கிற அத்தனை அழுக்கையும் அதை கிளீன் பண்ணி அங்க கொண்டு போயிடும். அங்க கொண்டு போன பிறகு அது தள்ளுற வேலையை அது பார்த்துக்கும், வெளியில வந்துடும் எல்லாமே எல்லாமே சுத்தமாயிடும். அப்புறம் நீங்க உங்களுக்கு காஃபி டீ குடிக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கும் மீறி குடிச்சுதான் ஆகணும், பழக்கம் பண்ணியிருக்கேன்னா அதை குடிக்கலாம். ஆனா அதான் இந்த டைமை கொடுத்துட்டு அதை ஒரு ரெண்டு தரம் நீங்க போன பிறகு மோஷன் போன பிறகு குடிங்க. காப்பியை கூட இதை நீங்க குடிச்ச பிறகு காப்பி நீங்க மார்னிங் குடிக்கும் போது அதுவே ஒரு கலக்கல் கலக்கிட்டு வெளியில வரும். காப்பியும் காப்பி மாதிரியே வரும், அந்த மாதிரி எல்லாம் வரும். அதனால அதுக்கெல்லாம் பயப்படவே வேண்டாம். அந்த மாதிரி மார்னிங் டிஃபன்லாம் எடுத்துக்கலாம். அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் மசாலாலாம் ஜாஸ்தி எடுக்காம, அதே போல காரமா அதிகம் சாப்பிடாம, காரம் ஏன் சாப்பிட வேண்டாம்னு சொன்னேன்னா அது கெடுதல்னு ஒண்ணும் சொல்லலை. ஆனா அந்த போற இடம்லாம் ஒரே பத்திக்கிட்டு எரியும்.
கடுக்கும்.
அதனால அது வேண்டாம். ஏன்னா இப்ப எல்லாமே உங்களுக்கு வெளியில வர்றது இல்ல. அதனால அந்த காரத்தன்மை உங்களுக்கு உடம்புல ஒட்டுறதுக்குள்ளேயே அது வெளியில வந்துடும். அதனால உங்களுக்கு அந்த எரிச்சலும் வரும். அப்ப பாக்குறவாளெல்லாம் பார்த்தா எரியணும் போல இருக்கும். அதனால அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு காலம்பரை ஒரு இட்லி எடுத்துக்கலாம். அதுக்கு காரம் இல்லாத ஒரு சட்டை சட்னி போட்டுக்கலாம்.
மோர் சாதம்.
அதுக்கு பிறகு அப்படி இல்லையா தயிர் சாதம் எடுத்துக்கலாம். பழையது கூட எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. இந்த பழத்தை சாப்பிட விரும்பாதவங்க காலம்பரை பழையதுல நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியில கூட விளக்கெண்ணெய் அரை ஸ்பூன் போட்டு குடிக்கலாம். அதுல ரெண்டு சீரகத்தையும் போட்டு. ஏன்னா சீரகம் எதுக்கு போடுறதுன்னா உங்களுக்கு சூட்டை கிளப்பி விட்டு ஏதாவது பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப யூரின் இன்ஃபெக்ஷன் வரும். அப்படி வராம இருக்கிறதுக்கு தான் அந்த சீரகத்தையும் போட்டுன்றது. ஒரு அரை ஸ்பூன் அந்த சீரகத்தை போட்டுட்டீங்கனாலே அவ்வளோ பிரமாதமா அன்னைக்கு பூரா அது உங்களுக்கு எல்லா கழிவையும் வெளியில ஏத்திரும். அப்படி ஏத்தின பிறகு அதுக்கு மறுநாள்ல இருந்து நீங்க உங்க சொர்க்கமா இருக்கும் உங்களுக்கு உடம்பு, அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரி கலகலன்னு இருக்கே அப்படின்னு இருக்கும். நீங்களா நினைச்சு நினைச்சு சோர்ந்து போகணும்னு பழக்கம் பண்ணி இருந்தாலும் அது சோர்ந்து போகக்கூடாது, அவ்வளோ சுறுசுறுப்பா ஆயிடுவீங்க. இதெல்லாம் சிம்பிள். சாதாரணமா நம்மளாம் லைஃப்ல குழந்தையிலேருந்தே இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து பழக்கம் பண்ணி எல்லாமே பண்ணணும், நம்மளும் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டோம்னா தொண்ணூறு வயசானாலும் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ஆக்சுவலா வந்து நிறைய டிப்ஸ் வந்து எங்களோட நேயர்களுக்காக சொன்னீங்க. பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் டவுட்டா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பா நாங்க அதுக்கும் வந்து ஒரு சொல்யூஷன் பத்மா மாமி சொல்லுவாங்க.
நேயர்களுக்கு பத்மா மாமியின் நன்றிகள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.